அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கவனக்குறைவால் ஏற்படும் விளைவுகள். அப்துல்லாஹிப்னு அம்ரு ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவிடம் கேட்டால் பதிலளிக்கப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும் எனும் உறுதியுடன் பிரார்த்தனை புரியுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் கவனக்குறைவாக கேட்பவரின் பிரார்த்தனைக்கு பதில் தரமாட்டான். இந்த செய்தி அஹமது என்ற நூலிலே 6655 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு காரியத்தையும் கவனக்குறைவாக செய்துவிடக்கூடாது என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. கவனக்குறைவால் ஏற்படுகின்ற விளைவுகள், அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்து குர்ஆனும் பல இடங்களிலே பேசுகின்றன. கவனக்குறைவாக செயல்படுவோராக இருக்கக்கூடாது என்று வேதமறை குர்ஆன் எச்சரிக்கையும் செய்கின்றது. நீங்கள் கவனக்குறைவாக செயல்படுகிறீர்களா? அப்படி ஒருபோதும் இருக்காதீர்கள். அப்படி கவனக்குறைவாக இருப்பவர்களில் ஒருவராக நீங்கள் ஆகிவிட வேண்டாம் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 7 வசனம் 205 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சரி, அந்த துறையிலே இருக்கக்கூடியவர்கள் கவனத்தோடு செயல்பட வேண்டும். மருத்துவத்துறையிலே நிகழ்கின்ற இறப்புக்கள் மூன்று வகையாக பிரிக்கப்படுகின்றது. ஒன்று அறியாமை, இரண்டாவது அலட்சியம், மூன்றாவது அகங்காரம். இந்த மூன்றுமே மிக ஆபத்தானது. அறியாமையினாலும் அலட்சியத்தாலும் அகங்காரத்தாலும் ஒரு உயிர் மருத்துவமனையிலே பிரிகின்றது என்று சொன்னால் அது மிகப்பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியது. 2018ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட ஒரு ஆய்வில் அமெரிக்காவில் மரணங்களில் 3 மரணங்களில் ஒன்றுக்கு மருத்துவமனைகளில் தரப்படுகின்ற தவறான சிகிச்சை தான் காரணம் என்று எச்சரிக்கிறது. ஒரு நோயாளிக்கு சிகிச்சை செய்கின்ற போது மிகுந்த கவனத்தோடு அவருடைய உடல் ஏற்றுக்கொள்கின்ற வகையிலே உண்டான மருந்துக்கள் வழங்கப்பட வேண்டும். அதற்கு தகுந்தாற்போல் அந்த சிகிச்சை முறைகள் அமையப்பெற வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்திலே, அதிலே கவனக்குறைவு ஏற்படுகின்ற பட்சத்திலே அந்த நோயாளி மரணத்தை தழுவிடுகிறார்.
பெரும்பான்மையான மருத்துவமனை மரணங்களில் அவசர சிகிச்சை பிரிவில் நடக்கின்ற பல விஷயங்கள் பங்கு வகிக்கின்றன. மருந்து ஒவ்வாமை, இது சுமார் 36% சாத்தியமாக இருக்கக்கூடிய ஒன்று. இதிலே தொடங்கி அறுவை சிகிச்சை தந்த விதம், அவசர சிகிச்சையை அணுகிய முறை என எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இதில் ஏற்படக்கூடிய இறப்புக்கள் எல்லாமே கவனக்குறைவுதான் தலையான காரணம் என்று அதில் பாதிக்கப்பட்ட மக்களும் தெளிவான புள்ளி விவரங்களும் இந்த செய்திகளை நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றன. நோய்களை குணமாக்கிக் கொள்வதற்காக மக்கள் மருத்துவத்தை நாடி வருகின்றார்கள். பெருவாரியான பொருளாதாரத்தை செலவு செய்கின்றார்கள். ஆனால் மருத்துவ சேவையின் பல்வேறு மட்டங்களிலே காணப்படுகின்ற கவனக்குறைவுகள் நோயாளிகள் பலர் மீள முடியாத பாதிப்புக்குள்ளாகின்ற அளவுக்கு வந்து விடுவதுண்டு. மருத்துவம் என்பது உயிர்காக்கும் ஒரு சேவை. அந்த சேவையிலே அலட்சியம், சுயநலம், கவனக்குறைவு மேலோங்கி விட்டது என்று சொன்னால் அதன் மூலமாக மக்களுக்கு எந்த நன்மையுமே இல்லாமல் போய் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். இப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறைகளிலேயுமே கவனக்குறைவு என்பது எந்த சூழ்நிலையிலேயுமே வரக்கூடாது என்பதை புரிந்து கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா கவனக்குறைவாக வாழ்கின்ற மக்களுடைய தீமையிலே இருந்து நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.